மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So முதல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருச்சு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரோமோவில் என்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வர்றவங்க லைக்கை போட்டு வாங்க. லைக்கை போடுவீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ரெக்கமெண்டேஷன்ஸில் வந்து போகும். ஸோ அதனால் அதை கேட்குறேன். ஸோ லைக் பண்ணிடுங்க. வீடியோவை லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. எங்களுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம ஆஃபீஸ் செட்டப்பு, அப்புறம் பின்னாடி பைலட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறோம். ஸோ அதுக்கு உங்களால் முடிந்தால் கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, UPI ID இருக்குது கீழே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா super chat, super sticker options இருக்குது. ஸோ அதனால் அதை நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணுங்க அப்படிங்கிறது தான். ஸோ இன்னும் வந்து ப்ரொமோ விஜய் டிவியில் வரலையா? நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ப்ரொமோ வரலையா அப்படின்ட்டு. கண்டிப்பாக வரல, வந்திருக்கும்னு நினைக்கிறேன், இப்போ வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் வாங்க வாங்க வாங்க, வாங்குறதுக்கு வாங்க. என்ன காலையில் குட் மார்னிங் இல்லை சாட்டர்டே நாள் சண்டே நாள் தூங்குறீங்களா அப்படிங்கிறது தெரில. ஆளை காணுமே. What happen, what happen? எப்படி இருக்கீங்க எல்லாம்? வேற லெவலு, வேற லெவல் ப்ரோமோ. ஒன்றும் கிடையாது. 50 நாள் இங்கே ட்ராவல் பண்ணவங்க யார்? எப்படி 50 நாள் இங்கே ட்ராவல் பண்ணவங்க யார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, 50 நாள் யார் யார் ட்ராவல் பண்ணாங்க சொல்லுங்க. யார் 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 ட்ராவல் பண்ணா 50 டேஸ்? எனக்கு தெரிஞ்சு அரோரா தான். நீ எல்லாம் 50 நாள் ட்ராவல் பண்ணுவியா அரோரா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கரெக்டா இல்லையா? எனக்கு அப்படிதான் தோணுது. அரோரா மெயினான காரணம். எதுக்கு என்ன பண்றானே தெரியல. அரோராலாம் சும்மா வந்து தடவிட்டு இருந்தா முதல் ஒரு 3 வாரம், அப்புறம் இன்னொரு வாரம் அனலைஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் அனலைஸ் பண்ணேன், டான்ஸ் ஆடினா. இப்போ வரைக்குமே என்ன பண்றா அப்படிங்கிறது தெரியல. கமருதீன் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸாக வந்து சுத்திட்டு இருக்கா. வேற என்ன பண்றா? எங்க கேம் விளாடுறா சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அரோரா தான். ஏன்னா மிச்சம் எல்லாரும் ஓரளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்காங்க. இங்க விக்ரமா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், அப்புறம் வந்து எல்லாரும் நீங்க எடுத்துக்கோங்க, உள்ள இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அரோராவை தாண்டி, அதாவது ரொம்ப மோசமா இந்த வீட்டில் வந்து 50 நாள் சும்மா தேய்ச்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அரோரா தான். மற்றபடி வேற யாருமே நம்மளால சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? யார் 50 நாள் சும்மா உட்காந்துட்டே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம ப்ரொமோ ரியாக்ஷன்ஸ்குள்ள போகலாம். இன்னும் ஆளை காணும் இன்னைக்கு நிறைய பேர். சண்டே நாள் எல்லாரும் ஜாலியாக ஃபன் டே பண்ணிட்டு இருக்கீங்களா?
அதே மாதிரி யாரெல்லாம் கவனிக்கிறீங்க இந்த மாதிரி இந்த சீசன்ல தான் எந்த ஒரு டாஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைக்கும்போது போர்டு கீடு வைப்பாங்க, அங்கிட்டு கொடுத்துங்க இங்கிட்டு கொடுங்கம்பாங்க, ஒரு கையில் ஏதாவது ப்ராப்பர்ட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் எனக்கு வந்து தோணுச்சு. இந்த சீசன்லாம் அப்படி இருக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் யாருக்கெல்லாம் அப்படி தோணுது? எதுவுமே இல்லை, சும்மா நீ ஏஞ்சி சொல்லுங்க, 50 நாள் யார் வரா, யார் வந்து இதை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க, யார் நல்லா இருக்கான்னு நினைக்கிறீங்க, இப்படிதான் கேட்குறாங்க தவிர ஒரு டாஸ்க் மாதிரி அரேஞ்ச் பண்ணி அதை வைங்கிறது நம்ம kamal சார் சீசனோடய முடிஞ்சிருச்சு. 8 சீசன் கூட அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். போர்டு வைப்பாங்க, போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கீழே வைக்கிறாங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்களுடைய பிரிண்ட் அவுட்டில் இப்படி திருப்பி வைக்கிறது, லைக் டிஸ்லைக்கு. அர்ச்சனா வைப்பாங்க தெரியுமா, லைக் இப்படி வச்சு டிஸ்லைக் அப்படி வைக்கிறது, அந்த மாதிரிலாம் வாய்ப்பு. இன்னொன்று, அரோராவை இன்னைக்கு வந்து முதல் சேவ் பண்ணியிருக்காங்க. அது கேமோட டைமென்ஷனை எப்படி மாத்துது மட்டும் பாருங்க. எப்படி அரோராவை இந்த வட்டம் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணியிருக்காங்க. இந்த கேமோட டைமென்ஷனை அது எப்படி மாற்ற போகுது அப்படின்னு பாரு. இனிமேலு பார்க்க தானே போறீங்க, பார்க்க தானே போறீங்க. ஸோ வாங்க ப்ரோமோக்குள்ள போவோம். எப்படிப்பா 50 நாள் தாங்குச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா வந்து ரம்யா, அரோரா எப்படி கான்ஃபிடண்டா எழுந்து பேசுறான்னு பாருங்க. எனக்கு இவ பார்த்தோன்னா கேவலமா இருக்குங்க எனக்கு. எப்படிடா இவ இருக்கா இந்த வீட்டுல இன்னமும், கேடு கட்டத்தனம் பண்ணிட்டு தடவிட்டு இது வரைக்கும் வந்துட்டு கான்ஃபிடண்டா எழுந்து பேசுறா பாரு ரம்யா தான். எப்படி அவ்வளவு கான்ஃபிடென்ட் வருது? இதெல்லாம் லைஃப்ல இவ்வளவு மாதிரி கான்ஃபிடென்ட் நமக்கு வேணுங்க லைஃப்ல. டிராவல் பண்றதுக்கு, கோத்ரூ பண்றதுக்கு இவ்வளவு மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட். நம்ம தப்பு பண்ணாலும் கான்ஃபிடென்ட்டா நான் இருக்கேன், அந்த கேம்ல அப்படின்ற மாதிரி வரா பாருங்க. அப்பா எப்படிப்பட்ட ஒரு ஞானிங்க இவ. நிஜமா சொல்றேன், அரோரா குடும்ப குத்து விளக்குங்க. உலக உத்தமி அரோரா வந்து பாத்தீங்கன்னா ரம்யாவை சொல்றான். ரம்யாவாச்சும் ஏதோ ஒரு 2-3 வாரம் சண்டை போட்டிருக்கா, அங்கங்க கருத்துக்கள் வந்துருக்கா. இவ என்ன பண்றா? அப்ப அரோரா டைட்டில் வின்னரோ, நம்ம நினைச்சது கரெக்டோ, அரோரா டைட்டில் வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ? இருக்கு. 50 நாள் எப்படி எப்படியே ஊர் வந்து சேர்ந்துருக்கணுமே, எப்படி இருக்காங்க அப்படின்னு ரம்யா. ஏன் அந்த மூஞ்ச பார்த்தா எனக்கு இரிட்டேஷனா இருக்கு. யாராவது அரோரா மூஞ்சி ரொம்ப இரிட்டேஷிங்கா இருக்கா எனக்கு? அந்த மூஞ்சில அவ பேசுறது ஏன் இப்ப மட்டும் கமரத்தை பிடிச்சிட்டே நிக்க வேண்டியதானே? ரம்யான்னு சொல்றான்ல, அப்ப வந்து அப்படியே பிடிச்சி நிக்க வேண்டியதானே?
நிஜமாவே கேடு கட்டவங்க இந்த சீசன் பாக்குறவங்க. அரோரா காப்பாத்திட்டு இருக்காங்க பாருங்க. அது ஒரு சிரிப்பு வேற. நானே எப்படி வந்தாலும் தெரியல ரம்யா அப்படின்னு.
விக்ரம் சொல்றேன்.
கெமி கரெக்டா பிடிச்சிட்டாங்க. கமருதீன், கமருதீன் யார்? இந்த கம்பு இந்தம்மா ஒண்ணு வீடியோ ஆகி விக்ரம் சொல்றேன். உன் கூட சண்டை போடுறவன் சொல்லல, ரொம்ப நாள் யார் வந்தான்னு சொல்லு. விக்ரம் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கான், மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு வீடியோ ஆகி. என்ன
ரம்யா சொல்றேன் சார். ரம்யா சொல்றேன்.
பிரஜன், ரம்யா, சுபிக்ஷா, ரம்யா,
சைலண்டா இருந்து ஓபன் அப்
வியானா, ரம்யா சைலண்டா இருந்துட்டு ஓப்பன் பாருங்க,
ஆகுறாங்க. இவங்க ஓபன் அப் ஆகி சைலண்ட்
ஓப்பன் பாருங்க, சைலண்ட் ஆயிட்டாங்க. எப்படி சைலண்டா இருந்து ஓப்பன் அப் ஆகுறாங்க, ஓப்பன் அப் ஆயிட்டு சைலண்ட் ஆகுறாங்க.
ஆகிற மாதிரி ஃபீல்.
நீங்க நல்லா வந்தீங்க வியானா, எஃப்ஜே மடியில பாடிட்டீங்க. எப்ப எஃப்ஜே மடியில இருந்து எந்திரிப்பீங்க? எஃப்ஜே மடியில பாடிட்டீங்க, எப்ப எஃப்ஜே மடியில இருந்து எந்திரிப்பீங்க கொஞ்சம் சொல்றீங்களா?
கமருதீன் சொல்றேன் சார்.
கெமிக்கு பாருங்க, கமருதீன் சொன்னோடனே கமருதீன்,
பார்வதி சார்.
சவரி, பார்வதி. அவன் என்ன கண்டென்ட் பண்றான் உனக்கு தெரியுமா தெரியாதாயா? இவன் போய் டைட்டில் சொல்லிட்டு இருக்காங்க ஒரு சில கூமுட்டாங்க. சவரி டைட்டில்
பார்வதி சார்.
மூஞ்சி வர Parvathi,
Sandra. Sandra.
Sandra, Sandra, Vikram, FJ Sandra.
ஆனா ஒரு கண்டஸ்டன்ட் வெறுப்பேத்துறதுக்கும் பிக் பாஸ்
செம பாயிண்ட பிடிச்சிட்டான். எப்படி செம பாயிண்ட பிடிச்சிட்டான். ஒரு கண்டஸ்டன்ட் வெறுப்பேற்றுறதுக்கும் பிக் பாஸ் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம இருக்கிறதும்
மதிக்காம இருக்கிறதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம்.
ரொம்ப பெரிய ஒரு வித்தியாசம்.
அதையே
அதுவே இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
புரிஞ்சுக்க முடியலன்னா இந்த வீட்டுல அவங்க என்ன
வீட்டுல எதுக்கு என்ன பண்றாங்க அவங்க?
பண்றாங்கன்னு எனக்கு
டேய் விக்ரம் பிடிச்சிட்டு சாண்ட்ரா அடிச்சா பெரிய ஏறலான்ட்டு. விக்ரம் கேம பிடிச்சிட்டான். ரைட்டு, அடி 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 அடிச்சா முடிச்சிட்டாயா, முடிச்சுட்டா விக்ரம் முடிச்சிட்டா கேம. அது கூட தெரியலன்னா இவங்க எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல. கரெக்டு தானேங்க? பிக் பாஸ் ரூலு அவர் போடுறாரு, அதை வந்து பாக்குறாங்க, பண்றாங்க, ரைட்டு. அதை மீறக்கூடாதுங்கிறது தெரியும். கண்டஸ்டன்ட் வெறுப்பேற்றுறது பிக் பாஸ் ரூல் எப்படி மீறாம மீறுவார்? அருமை அருமை.
பில்டிங் கான்செப்ட்.
ஸோ வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர்எம் கான்செப்ட்னு தொடர போகுதுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அரோராவா இருக்கும்.
ரெண்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரம்யாவா இருக்கும். எப்படி? ஒன்னு அரோரா இல்ல ரம்யா, டைட்டில் வின்னர் ரெண்டு பேர். அப்படி இல்ல ரன்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம கம்மு. ஏன்னா அவர் தான் இங்க எல்லா பெண்களையும் ஹேண்டில் பண்றாரு. எங்க எல்லாம் இருக்காங்களா, கரெக்டா இருக்காங்களா, அரோரா நம்ம கையை பிடிக்கிறாளா, பார்வதி என்ன பண்றா அப்படின்ற மாதிரி. புரியுதா இல்லையா? அந்த அளவு பெர்ஃபார்மன்ஸ். ஸோ ARM concept வந்து நீடிக்க போகுது. அரோரா வந்து title winner. Aurora R Ramya AR. Okay, and Kamu will be the title runner. Okay okay, Aurora title winner போல போற போக பார்த்தா. ஏன்னா ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணிருக்காங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஃபர்ஸ்ட் சேவ் பண்றதுக்கு முன்னாடி அவன் ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணிட்டாங்கல்ல, கமருதீனை இப்படி பிடிச்சவ ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணோடனே அப்போ ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணா மக்கள் இதுதான் விரும்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் இனிமேல் துஷார் மாதிரி வாடா உள்ள போ உள்ள போட ஒரு டான்ஸ் ஆடிட்டாளாங்க. குழம்பு மீன் குதிக்கிற ஆத்துக்குள்ள போற புல்லு குதிக்கிற சேத்துக்குள்ள அப்படின்னு ஆடிட்டாளாம். உடனே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சில்லறை சார விட்டாங்களாங்க. எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்க உலகத்தை. ஆனா அரோராங்க கப்பு கிடைச்சிச்சுன்னா அதையும் நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம்னா நான் எவ்வளவு முட்டாளா இருப்பேன் பாருங்க. மல்ல பார்வதி நெக்ஸ்ட் வீக் வீட்டுடா மல்ல. ஏங்க ஏன் ஒய் ஆபாசம் பிக் பாஸ் 9 பிரியா ஆனந்த், அது ஆபாசம் பிக் பாஸ் 9 இல்ல, ஆபாச சீசன் 9, ஆபாச பாஸ். விக்ரம் மாதிரி ஒரு புள்ளியை பார்த்ததே இல்லை. அப்படிலாம் இல்லை, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி. மூவீஸ்வரன் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. விக்ரமோட பாயிண்ட் நல்லா இருக்கு. இந்திர கடவுள் எனக்கும் நல்லா ரொம்ப பிடிச்சிருக்கு. Vikram is very good boy. He is கிளிச்சிஃபைங் Sandra. Balloon அக்கா டைட்டில் வின்னர்.
அஃபீஷியல் நான் சொன்னேன் இல்லைங்க ஏற்கனவே. விக்ரம் முத, ரெண்டாவது திவ்யா, மூணாவது பாரு. ரெண்டாவது பாரு வந்துட்டாங்க, மூணாவது திவ்யா, நாலாவது சபரி, ஐந்தாவது அவன் பேர் என்ன, கனி. ஆபாசம் இல்லை, வேற மாதிரி வருது, எனக்கு வேணாங்க சும்மா. எஃப்ஜே ரொம்ப துள்றான்ல. இந்த ஸ்கிரிப்டட் ஷோக்கு சர்வேவர் நல்லா இருக்கும். சர்வேவரும் ஸ்கிரிப்டட் தான் நிக்கோலஸ். ஆனால் அட்லீஸ்ட் அதில் டாஸ்காச்சும் வைப்பாங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். FJ is correct. ஆமாங்க, அவங்க அப்பா சொல்லிட்டா கோவம் வரும்லங்க. எஃப்ஜே கரெக்ட் தான் அந்த இஷ்யூல. நவீன் சொல்றது கரெக்ட். நவீனாவா? நவீனா சொல்றது கரெக்ட். எஃப்ஜே நைட்டில் வின்னர். 50 நாள் ஆகலை இல்லைங்க, திங்களும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்க, நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் போடுறேன். பட் நல்லவர் மாதிரி பேசுறது ஆக்டிங் தான். சாண்ட்ரா பண்ண தப்ப திவ்யா சொன்னதன் பார்வதி மாற்றி மாற்றிட்டாங்க. Okay okay okay. இல்லை, பார்வதி அடுத்த வாரம் கொஞ்சம் பிளே டஃப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்படி தோணுது பார்வதியோட play. Vinod only deserves title winner. வினோத்துக்கு ஓட்டு இருக்குங்க, பட் என்ன பண்ணாரு வினோத்? இன்னும் கொஞ்சம் பண்ணணும் ஏதாவது. சும்மா உட்காந்து அப்படியே சைலண்டா இருக்கக்கூடாது. அந்த ஓட்டுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும்ல. எஃப்ஜி ஐடியில ஒரு பொறுக்கி. சபரி is title. இதை மீறி சபரி டைட்டில் வின்னர் ஆவானா? ஏங்க எவன் டைட்டில் வின்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லைங்க. If Aurora wins I will come and demolish the bar. மலேசியாலேருந்து வந்து அரோரா மட்டும் வின் பண்ணா மவனே முடிச்சு விட்டுருவேன்றாங்க இவங்க. FJ is correct in this, but ஆமாம் Vikram mocking activities has to be addressed. Nicholas விடுங்க, மாக்கிங் நம்மளை தான் மாக்கிங் பண்றோம். அங்கே அப்படிதான் இருக்கும்ல. ஹீட் ஆஃப் the situation எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? Paru title winner, Kamaruddin title winner, அப்புறம் என்டர்டைன்மெண்ட் பிசிக்கல் டாஸ்க் கேம் நல்லா பண்ணணும் ப்ரோ. அடுத்த வாரம் ஸ்கூல் டாஸ்க் கொடுத்து நம்ம விருப்பத்தை நினைக்கிறேன். இல்லை ஏதாவது ஒரு பிசிக்கல் டாஸ்க் கொடுத்து தூக்கி விடுறாங்களான்னு தெரியல. பார்ப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு. ஓகே சரிங்க, நான் கிளம்புறேன். Hi Suman, hi Sandy also full comedy. அவன் ஃபைனல் வந்தானா இன்னும் தருவான் ப்ரோ. இல்லை ஃபைனல் வந்துடுவாருங்க, டைட்டில் அடிக்கிறது கஷ்டம்னு சொல்றேன். சரி பார்ப்போம், என்ன 2 வாரம் போடும் சொல்லலாம். இப்பயே நம்ம எடுக்க வேணாம்ல. ஆண்ட்ரோஸ் இன்னும் 2 வாரம் போடும் சொல்லலாம். நான் தகுதி இல்லைன்னு சொல்ல வினோத்துக்கு, வெயிட் பண்ணுவோன்றேன். ஓகே சரி பார்ப்போம், பாய்.